வணக்கம். ஏறும் போரும் எங்களுடைய குலத்தொழில். நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் என்ற குடும்பர் என்ற பள்ளர். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் ஜாதி மதம் இல்லாமல் அனைத்து தமிழ் குடி மக்களுக்கும் போராடி களங்கண்டவர் தான் ஐயா தேகி இமானுவேல் சேகரன். அவர் இருபத் அறுபத்தெட்டு அவருடைய குருபூசை வரக்கூடிய வியாழக்கிழமை இருக்கிறது, செப்டம்பர் பதினொன்று. அதுக்கு அனைத்து தமிழ் குடி மக்களும் ஒற்றுமையோடு வந்து நல்லபடியாக தமிழ் குடி மக்கள் அனைத்து தேவேந்திர குல மக்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக அந்த விழாவை சிறப்பாக இது பண்ணணும். யாரும் தண்ணி அடிச்சிட்டோ யாரும் கார்லேயோ எதுலேயோ இருந்து ஆடிட்டு வர வேண்டாம். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நமக்கு பயங்கர ஒரு இழப்பாக இருக்கும். அதனால் இதுக்கு சொல்லப்போனால் ஆறுபடை வீடு ஐயா முருகன், சொல்லப்போனால் ஆறுபடை வீடு முருகன் சொல்லுவாங்க. ஏழுபடை வீடு ஐயா இமானுவேல் சேகரன் ராமநாடுன்னு நம்ம சொல்லணும். அந்த லெவலுக்கு அங்கே கடல் போலே அலையலையாக நம்மளுடைய தமிழ் குடி மக்கள், தேவேந்திர மக்கள், ஜாதி மதம் இல்லாமல் அனைத்து மக்களும் அந்த விழாவுக்கு கலந்து கொள்வதற்கு வராங்க. அவங்களுக்கு நம்ம தேவேந்திர குல மக்கள் போன்ற ஏறும்போதும் நம்ம குலத்தொழிலாக இருக்கக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரனுடைய பண்பாட்டு கழகம் அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டு வருது. ஐயா தேகி குடும்பத்தார் அழைப்புக்கு எல்லாரும் ஐயா ரமேஷ் தேவேந்திரன் வந்து இன்னைக்கு வந்து அனைத்து ஊர்லேயும் நம்மளுடைய சமுதாய ஒற்றுமைக்காக அவரும் குரல் கொடுத்து ஐயா தாத்தாவுக்கு குருபூசைக்கு ஊர் ஊருக்கு பெரிய பெரிய விஐபிகள் எல்லாருக்கும் லெட்டர் கொடுத்து வர வச்சிருக்கிறாங்க. அதனால் நான் அவர் கூட ஒன்றா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் செல்லப்பா ஒன்றா அவர் கூட பணி செய்ததுனால அவங்க குடும்ப சார்பாக எல்லாரும் அந்த விழாவுக்கு அறுபத்தெட்டாவது குருபூசைக்கு கண்டிப்பாக வரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய பிள்ளைகள் யாரும் காவல்துறைக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து நல்லபடியாக வரணும். நம்ம ஒழுக்கத்தோடு வரணும். நம்ம அப்படிப்பட்ட சமுதாயம். அதனால் கண்டிப்பாக நல்ல வரக்கூடிய பிள்ளைகள் அவ்வளோ பேரும் பட்டியலேருந்து வெளியே போகணும்னு சொல்லி கோஷத்தோட ஐயா குரு பூசைக்கு வரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.